மனித குலத்தின் எதிர்காலத்தையே மாற்றும் வகையில் கேன்சருக்கு வருகிறது புதிய தடுப்பு வேக்சின் என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. என்ன விவரம் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். புற்றுநோயினால் மருத்துவத்துறையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முன்னேற்றமாக ஸ்புட்னிக் வி கோவிட்-19 தடுப்பூசியை ரஷ்யாவின் கமேலியா தேசிய ஆராய்ச்சி மையம் உருவாக்கியுள்ளது. உலகின் முதல் mRNA அடிப்படையிலான cancer தடுப்பூசி ஆகும் இது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தடுப்பூசிக்கான மனித மருத்துவ பரிசோதனைகள் அடுத்த சில வாரங்களில் தொடங்கும் என்று ரஷ்யா அறிவித்துள்ளது. இது புற்றுநோய் சிகிச்சைக்கான புதிய வழிமுறைகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்ய விஞ்ஞானிகள் புற்றுநோய்க்கான தடுப்பூசிகளை உருவாக்கும் கடைசி கட்ட ஆய்வு உள்ளதாகவும் விரைவில் இது நோயாளிகளுக்கு கிடைக்கும் என்று அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார். அடுத்த சில வாரங்களில் மனித மருத்துவ பரிசோதனைகள் தொடங்கும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி கமேலியர் மையத்தின் இயக்குனர் அலெக்சாண்டர் கின்ஸ்பர்க் இந்த தடுப்பூசி தனிப்பட்ட நோயாளிகளின் நோய் அடிப்படையில் மாற்றி அமைக்கக்கூடியது, நோயாளியின் கட்டிகளின் உள்ள மரபணு அமைப்பிற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை உறுதிப்படுத்தினார். ரஷ்யாவின் முன்னணி புற்றுநோய் நிறுவனங்களுடன் இணைந்து 2025 செப்டம்பர் அக்டோபர் மாதங்களுக்குள்ளாகவே சோதனை ரீதியான பயன்பாடுகள் தொடங்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மெலோனோமா மூலம் ஏற்படும் புற்றுநோய்க்கும் இது மூலம் சிகிச்சை அளிக்கப்படும். மெலோனோமா என்பது தோலுக்கு நிறம் வழங்கும் அப்படி மெலோனோசைட் செல்களிலிருந்து உருவாகும் ஆபத்தான தோல் புற்றுநோயாகும். இந்த செல்கள் கட்டுப்பாடற்று வளர்த்து புற்றுநோயாக மாறும்போது மெலோனோமா ஏற்படுகிறது. ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் இது உடலின் மற்ற பகுதிகளில் விரைவாக பரவு உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. mRNA அதாவது மெசஞ்சர் RNA என்பது மரபணு தகவல்களை DNAவிலிருந்து உயிரணுக்களின் புரத உற்பத்தி அமைப்புக்கு கொண்டு செல்லும் ஒரு மூலக்கூறு ஆகும். இது ஒரு தகவல் தூதுவர் போல செயல்பட்டு உடலின் பல்வேறு செயல்பாடுகளுக்கு தேவையான குறிப்பிட்ட புரதங்களை உருவாக்க குறியீடுகளை வழங்குகிறது. தடுப்பூசிகளை பொறுத்தவரை mRNA செல்களை மட்டுப்படுத்தப்பட்ட cancer வைரஸ் பகுதி அல்லது புற்றுநோய் ஆன்டிஜனை உருவாக்க பயிற்றுவிப்போம். இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டி உடலை பாதிக்கிறது. ஒவ்வொரு நோயாளிக்கும் ஏற்றபடி இந்த வேக்சினை மாற்றிக்கொள்ள முடியும் என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. புடின் இது தொடர்பாக ஊடகங்களில் பேசுகையில், புற்றுநோய் தடுப்பூசிகள் மற்றும் இம்யூனோமோமிலேட்டரி மருந்துகளை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். இதன் கடைசி கட்ட ஆய்வுகளை செய்து வருகிறோம். விரைவில் இவை மக்களுக்கு கிடைக்கும் என்று அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார். விரைவில் இது மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். இவை மக்களுக்கு நேரடியாக சிகிச்சை கொடுக்கும் பலனை விட அதிக பலனை கொடுக்கும். cancer பாதிப்பிலிருந்து மக்களை காக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். வருடங்கள் ஓடினாலும் பல தொழில்நுட்பங்கள் வந்தாலும் இன்னும் மாறாத குணப்படுத்த முடியாத விஷயம் என்றால் அது cancer தான். பல ஆய்வுகள் ஆராய்ச்சிகளுக்கு பின்பும் கேன்சருக்கு முழுமையான மருந்துகள் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது. சில மருந்துகள் கேன்சருக்கு எதிராக நம்பிக்கை அளித்தாலும் முழுமையாக கேன்சரை குணப்படுத்தாமல் இருந்தது. இப்போது வரை கீமோதெரப்பியின் கேன்சருக்கு எதிராக முக்கியமான சிகிச்சை முறையாக இருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
The So far, there have been moments like that where it's sort of up and down, and we finally managed to break the partnership, which is great and was important for us. And it's almost like, it's always, you feel for the new batter, it's quite tough to start, no matter if it's looking quite flat out there. And we managed to get a bit of something on the ball.